ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களின் இல்லத்தில் உன் வராகி அம்மா ஒரு விஷயத்தை வைத்துவிட்டு வந்துள்ளேன். நான் வைத்தது என்னவென்பதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். தற்போது இருக்கின்ற உன்னுடைய மன கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வருவாய். என் குழந்தையே, என்னாலும் என்னிடத்தில் வந்து அம்மா எனக்கு மட்டுமே என் சூழ்நிலைகள் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, என்னாலுமே யாரோ இதோ செய்து விட்டார்களோ என்கின்ற பயத்திலே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பயத்திலிருந்து நீ என்னை மீட்டெடுத்து விடமாட்டாயா? எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மாட்டாயா? நான் உங்கள் எப்போதுதான் மற்றவர்கள் போல நிம்மதியாக வாழ்வது? என் வாழ்க்கையில் எனக்கு என்று இருக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களை கூட அனுபவிக்க முடியாமல் எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டு நான் ஒரு மூலையில் முடங்கி கிடக்கின்றேன். என்னை பார்த்து கொண்டிருக்கின்றாயே, என் நிலைமையை கண்டுமே இந்த தாயானவள் உனக்கு உன் மீது இரக்கம் வரவில்லையா என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்டாயல்லவா? உன்னுடைய இந்த கேள்விக்கு பதிலை தருவதற்காகத்தான் உன் வராகி இன்று வந்திருக்கின்றேன். அது அந்த பதில் மட்டுமல்ல, அதற்கான தீர்வையும் நான் ஏற்கனவே செய்துவிட்டேன். இந்த வராகியின் பிள்ளைகளுக்கு செய்வினைகளை செய்கின்ற அளவிற்கு தைரியம் உள்ளவர்கள் இங்கு யாரும் கிடையாது. அவர்கள் மனதிற்குள் பெரியவர்கள் போல எண்ணிக்கொண்டு உனக்கு என்ன செய்தாலும் அதனால் எந்த பாதிப்புகளும் அவர்களுக்கு ஏற்படாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள். அவ்வளவுதான். மாறாக உனக்கு எதையும் அவர்கள் செய்யவும் இல்லை. செய்ய நினைத்தால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பேரிடியாக அவர்கள் தலையிலேயே வந்து விழுகும். அந்த செய்தி இருக்கின்றது. ஒவ்வொரு முறை உனக்கு ஏதாவது கெடுதல் செய்ய நினைக்கும் பொழுது அவர்கள் இல்லத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள் அவர்களுக்கு வந்திருக்கின்றது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு செய்ய நினைத்த விஷயத்தை அவர்கள் இதுவரையிலும் செய்யவில்லை. ஆனால் அம்மா அவர்கள் இல்லத்தில் சென்று அவர்களின் மனநிலையை ஆராய்ந்து பார்க்க முயற்சி செய்த பொழுது அவர்கள் மனநிலையில் இருந்த எண்ணங்கள் என்ன தெரியுமா? உனக்கு நிச்சயமாக கெடுதல் செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் சிந்தனைகள் என்னவோ தவறாக இருந்தாலும் மனதில் தைரியம் இல்லை. உனக்கு ஒரு கெடுதலை செய்ய வேண்டும் என்று வாய்ப்பேச்சு மட்டும்தான் அங்கே பேசிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர செய்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. என் குழந்தையே, இது போன்று எத்தனை பேரை உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய்.
நீயோ இவர்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கின்றாய். இவர்களால் என்ன செய்ய முடியும், என்ன செய்துவிட முடியும் என்று நினைத்து இத்தனை பயத்தை உனக்குள் வைத்திருக்கின்றாய் குழந்தையே. இதிலும் இந்த வராகியும் உன்னோடு இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நான் விட்டு விடுவேனா என்ன? நான் பார்த்தாலே இவர்கள் எல்லாம் அங்கே பஸ்பமாகி விடுவார்கள். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் நான் விட்டு விடுவேனா? நான் இந்த சூழ்நிலையில் அவர்கள் சந்தித்த பொழுது அவர்களின் உடைய எண்ணங்களை நான் புரிந்து கொண்டேன். ஒரு நாள் கூட இதை செய்வதற்கு அவர்களுக்கு துணிச்சல் வருவதில்லை. செய்ய வேண்டும் என்று நினைத்ததற்கு கிடைத்த தண்டனையை கண்டு சற்று பயந்து போய்தான் இருக்கின்றார்கள். இனிமேல் உனக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு கஷ்டங்கள் வரும் என்பதை தெரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வராகியானவள் அவர்கள் இல்லத்தில் வைத்துவிட்டு வந்திருக்கின்ற பொருள் என்ன தெரியுமா? நான் பொருளாக வைக்காவிட்டாலும் அவர்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை விதைத்து விட்டு வந்திருக்கின்றேன். அவர்களின் எண்ணங்களில் தெளிவை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். அவர்களிடத்தில் நான் செய்து கொடுத்த விஷயங்கள் என்ன தெரியுமா? இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் யாருக்கேனும் எந்த தீங்கினையும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் தெய்வம் நமக்கு தண்டனை கொடுக்கும் என்ற பய உணர்வை ஊட்டிவிட்டதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளும் யாருக்கும் எந்த விதமான கெடுதல்களை செய்ய எண்ணவே கூடாது என்ற நேர்மறையான எண்ணங்களையும் விதைத்திருக்கின்றேன். நேர்மறை சிந்தனைகள் ஒருவருக்குள் அதிகமாகிவிட்டாலே மற்றவர்களை தவறாக நினைக்க தோன்றாது. மற்றவர்களை பற்றிய சிந்தனைகள் எப்பொழுதுமே தெளிவானதாக, யாரை பற்றி பேசுகின்றோம் என்று பேசுகின்றோம் என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில சம்பவங்கள் அவர்களுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைக்கும் பொழுது அவர்களுக்கு வந்த அந்த கஷ்டத்தை பற்றி உணரவில்லை. அவர்கள் செய்த அந்த தவறு இதுதான். நம்மை போல தானே மற்றவர்களும் கஷ்டப்படுவார்கள், நாம் அவர்களுக்கு எந்த தீங்கையும் செய்யக்கூடாது என்று நினைக்காமல் விட்டதுதான். ஆனால் இப்போது அவர்கள் சற்று திருந்த ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் எண்ணங்களில் பல மாற்றங்கள் வரத் தொடங்கிவிட்டது. அவர்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும் பொழுது அவர்களுக்குள் தெளிவான எண்ணங்கள் வந்துவிட்டது. நாம் நிச்சயமாக யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்று இதுபோல் அவர்கள் இருந்துவிட்டால் இனி யாராலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. என் குழந்தையே, அவர்களாலும் ஒன்று செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் ஒருவர் உன்னை பற்றி தவறாக நினைக்கிறார்கள், ஒருவர் உன்னை பற்றி தவறாக நினைக்கிறார்கள், நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்பது உனக்கு தெரிந்ததை உன் மனதிற்கு எத்தனை வேதனை கொடுக்கின்றது. நாம் யாருடைய வம்புக்கும் சொல்வதில்லை, அதாவது யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடுவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் நம்மையெல்லாம் போட்டியாக நினைத்து கொண்டு நம் வாழ்க்கையை கெடுப்பதற்கு ஒருவருக்கு எப்படி மனம் வருகின்றது என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைவதை நான் அங்கு அறிவேன். இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு இன்று வந்திருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஏனென்றால் அவர்கள் உன்னை கெடுக்க நினைக்கின்ற அளவிற்கு நீ எதுவும் செய்யவில்லை. அவர்கள் தானாகவே உன்னை அவர்களுக்கு ஏதோ போட்டி என்று நினைத்து கொண்டார்கள். நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்னவோ உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு எதிராக இருப்பதனால் உன்னை பற்றி தவறாக புரிந்து கொண்டார்கள். அவர்களின் எண்ணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இப்பொழுது அவர்கள் மனநிலையில் மாற்றங்கள் வந்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் உன்னிடத்தில் தானாகவே வந்து அவர்கள் மன்னிப்பினை கேட்கப் போகின்றார்கள். அவர்கள் கேட்கின்ற மன்னிப்பில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்பது அவர்கள் பேசுகின்ற விதத்திலேயே நீ கண்டு கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ சில நாட்களுக்குள் ஆகவே பல நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கிவிட்டாய். பல கஷ்டங்களை தாண்டி நீ இன்று நின்று கொண்டிருக்கின்ற இந்த நிலையானது உன்னுடைய முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். என் குழந்தை, அதனால் இதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாதே. யார் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியும் நீ தேடிக்கொண்டிருக்காதே. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் நீ நின்ற இடத்திலேயேதான் நின்று கொண்டிருக்க வேண்டும். நீ மனக்கவலையோடு அங்கே தேங்கி நின்று கொண்டே தான் இருக்க வேண்டும். மற்றவர்களை பற்றிய சிந்தனைகளை விடுத்து அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் உனக்கு என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம் சாதித்து காட்டினால் இவர்கள் எல்லாம் நம் முன்னால் நிற்கக்கூட பயந்து ஓடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு சாதிக்க வேண்டியதை மட்டுமே என் குழந்தை செய்யத் தொடங்கு. நிச்சயமாக நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதையில் இருந்து ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். எதிரிகள், துரோகிகள் செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு ஓட்டம் எடுக்கப் போகின்றார்கள். இனிமேல் உன் அருகில் நிற்பதற்கு கூட அவர்களுக்கு பயம் வந்துவிடும். மாறாக உன்னிடத்திலேயே வந்து உதவி கேட்கப் போகின்ற ஒரு சூழ்நிலை அவர்கள் வாழ்க்கையில் உருவாகும். அப்படி ஒரு நிலைமையை நான் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கத்தான் போகின்றேன். அதனால் என் குழந்தை எதை பற்றியும் வேதனைப்படாமல் நீ நிம்மதியாக இன்று இரவு உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் குழந்தையாகிய நீ உன் மனதிற்குள் நீ நன்றியை சொல்.
எல்லோருக்குமே நன்றியை சொல். உன் வாழ்க்கையில் நல்லது செய்தவர்களுக்கும் சரி, கெட்டது செய்தவர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் என் நன்றி சொல்ல மற பழகினால் நீ என்ன நிலைமையில் இருக்கின்றாய் என்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். யாருக்கும் எந்த கேள்விக்கும் தேவையில்லாமல் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. யாரும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு, யாருக்கும் இங்கே யாரும் அடிமை இல்லை என்பதை தெரிந்து கொண்டு, உன்னுடைய வாழ்க்கையில் நீ யார் என்ன செய்தாலும் இந்த வராகியானவள் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் நிதர்சனமான ஒரு உண்மையாக நம்பி என்னை நீ வணங்கி ஆரம்பித்த பிறகு உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் இந்த நிமிடத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.